அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி எஸ்எஸ்வி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்குள் புகுந்த வெள்ளம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் இளங்கோவன், விரிவான விவரங்கள் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அருண், காவிரி ஆற்றில் ரெண்டு புள்ளி பத்து லட்சம் கன அடி திறக்கப்பட்டுள்ளதால் திறக்கப்பட்டுள்ளதால் இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் இரண்டு பள்ளிகளில் தண்ணீர் புகுந்து வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக கடந்த சில நாட்களாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. அணையின் முழு கொள்ளளவான நூத்தி நூத்தி இருபது அடிக்கு ஏற்கனவே நீர் நிரம்பியதை அடுத்து அணைக்கு வரும் நீரின் அளவு அப்படியே வெளியேற்றப்பட்டு வந்தது. இதனால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்தது. இதன் காரணமாக ஆற்றின் கரையோர பகுதியில் வசித்தவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே உள்ள அரசு எஸ்எஸ்வி மேல்நிலைப்பள்ளி மற்றும் மூஞ்சலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய இரண்டு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் அங்கு பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் செல்ல முடியாமல் கடும் அவதியுற்று வருகின்றனர்.
இளங்கோவன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.